ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு பயணிகள் வந்து பேசுகிற மாதிரியான உரையாடல், ஒரு சின்ன உரையாடல் பார்க்கலாம் வாங்க. यात्री एक, क्षमा कीजिए, क्या आप बता सकते हैं कि दिल्ली जाने वाली ट्रेन कहाँ से जाती है? மன்னிக்கவும், தாங்கள் கூற முடியுமா டெல்லி செல்லும் ரயில் எங்கிருந்து புறப்படுகிறது? यात्री, हाँ जी, दिल्ली की ट्रेन प्लेटफॉर्म नंबर पाँच से जाएगी. ஆமாம், டெல்லி செல்லும் ரயில் பிளாட்ஃபார்ம் எண் ஐந்திலிருந்து புறப்படும். यात्री एक, धन्यवाद, क्या ट्रेन समय पर है? தன்யவாத் அப்படின்னா நன்றி. ரயில் நேரத்திற்கு இருக்கிறதா? समय पर है அப்படின்னா நேரத்திற்கு, அந்த டயத்துக்கு இருக்கிறதா? धन्यवाद, क्या ट्रेन समय पर है? यात्री दो, हाँ, अभी तक तो कोई देरी की सूचना नहीं है. ஆம், இப்போது வரை எந்த தாமதமும் அறிவிக்கப்படவில்லை. தேரிக்கு சூச்சனா அப்படின்னா லேட் ஆகிறதுக்கான அனௌன்ஸ்மெண்ட். அபி தக் தோனா இப்போ வரைக்கும். ஓகே. हाँ, अभी तक तो कोई देरी की सूचना नहीं है. ஆம், இப்போது வரை எந்த தாமதமும் அறிவிக்கப்படவில்லை. यात्री एक, बहुत धन्यवाद आपकी मदद के लिए. மிகவும் நன்றி உங்கள் உதவிக்கு. यात्री दो, कोई बात नहीं, शुभ यात्रा. பரவாயில்லை, நல்ல பயணம் இருக்கட்டும்.